வணக்கம். இந்த பெயர்களை நாம் ஏன் மறக்கிறோம் அப்படிங்கிறது குறித்து தான் நம்ம சிந்திக்க போகிறோம். பெரும்பாலுமே நம்ம முகங்களை ஞாபகம் வச்சுக்கிற அளவு பெயர்களை ஞாபகம் வச்சுக்கிறது இல்லை. அது வயசாக வயசாக ஃபஸ்ட்டு மறந்து போகிறது என்னென்னா பேர் தான். ஒரு பெரியவர் வந்து ஞாபக சக்தியை அதிகப்படுத்துறதுக்காக ஒரு கோர்ஸ் போயிருக்காரு. கோர்ஸ் போயிட்டு வந்துட்டார். தோட்டத்தில் வேலை செஞ்சிட்டு இருந்திருக்காரு. அப்போ பக்கத்து வீட்டுக்காரர் என்ன பண்ணியிருக்காரு, வந்து இந்த ஞாபக சக்தி இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக ஒரு கோர்ஸ் போனீங்களே, இப்போ எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இவர் சொன்னார், இப்போ இது நம்ம பரிசோதித்து பார்க்கணும், இந்த சின்னதாக ஒரு பூ வாசையாக இப்போ வாசனையாக பூக்குமே, அது என்ன பூ அப்படின்னு இருக்காரு. அவர் மல்லிகை அப்படின்னு இருக்காரு. பக்கத்துலேயே மல்லிகா இப்போ என் ஞாபக சக்தி அதிகரிச்சிருக்கா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஏன்னா ஒய்ஃப் பேரையே மறந்துருக்காரு அவர். அதனால் ஃபஸ்ட்டு நம்ம மறக்கிறது பெயர்களை தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய ஆஃபீஸர் இருந்தார். அவருக்கு பொழுதுபோக்கே இந்த பெயர்களை மறக்கிறது தான். அவர்கிட்ட வெங்கடேஸ்வரன் ஒருத்தர் வேலை செஞ்சார். அவர் பெயரை ஒரு தடவை வெங்கடேசன் பார், ஒரு தடவை வெங்கடேஸ்வரன் பார், ஒரு தடவை வெங்கட கோவிந்தன் பார், ஒரு தடவை வெங்கட்டும் பார், வெங்கட கிருஷ்ணன் பார். ஒரு தடவை கூட அந்த பேரை அவர் சரியாக உச்சரித்ததே இல்லை. அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. ஏன் பேர்களை உச்சரிக்க முடியல? பேர்களுக்குன்னு ஒரு பொருள் இல்லையா? இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நம்ம கால் மார்க்ஸ்னு பார்க்குறோம். கால் மார்க்ஸ்னால் என்ன அப்படின்னா ஃப்ரீ மேன்னு அர்த்தம். அது என்னன்னா சார்ல்ஸ் அப்படிங்கிற ஆங்கில வார்த்தையினுடைய ஜெர்மானிக் வேர்டு. சார்ல்ஸ்னாலும் அது ஃப்ரீ மேன், சார்லமேன் அப்படிங்கிறது ஃப்ரீ மேன் அப்படின்னு அர்த்தம். இப்போ சீசர் அப்படின்னா என்னன்னா ஹேர்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி வடமொழியிலையும் தமிழ் மொழியிலும் நிறைய பேர்கள் ஹரிணி அப்படின்னு பேர் வச்சுருப்பாங்க. நான் கேட்பேன், உங்கள் பேருக்கு என்ன அர்த்தம்? ஹரிணி அப்படின்னா தங்கமயமானவர் அப்படின்னு அர்த்தம். சில பேர் பார்த்தீங்கன்னா யூத்திகான்னு பேர் வச்சுருப்பாங்க. யூத்திகானா மல்லிகை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி தமிழ்லையும் நிறைய பெயர்கள் இருக்குது. அந்த பெயர்களுக்கு ஒரு பொருள் இருக்குது. ஆனால் அந்த பெயர்களை உரியவர்களுக்கே அந்த பெயரினுடைய பொருள் தெரியாமல் இருப்பது உண்டு. ஷேக்ஸ்பியர் தான் எழுதுறாரு, பெயர்களில் என்ன இருக்கிறது, what is there in a name. நீங்கள் ரோஜாவை வேறு பெயரால் அழைத்தாலும் அது மணக்கவே செய்யும் அப்படின்னு எழுதினார் ரோமியோ ஜூலியட்டில். ஆனால் அவர் பார்த்து பார்த்து பேர் வச்சார். அவருடைய நாடகத்தில் கெட்டவனுக்கு பேர் மேல்வலியா, நல்லவனுக்கு பேர் பென்வாலியா, பொய் பேசுகிறவனுக்கு பேர் ஃபால் ஸ்டாஃப். அந்த மாதிரி பார்த்து பார்த்து பொறுக்கி பொறுக்கி அவர் பேர் வச்சார். அவரே பார்த்து தான் பேர் வச்சிருக்கிறார். ஆனால் ஒவ்வொரு பேருக்கு பின்னாடியும் ஒரு பொருள் இருக்கிறது. ஆனால் அந்த பொருளெல்லாம் நம்ம அறிஞ்சிக்க முடியாது ஒரு கூட்டத்தில் சந்திக்கும் போது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆங்கில மாதங்களே எடுத்துக்குவோமே. ஆங்கில மாதத்தை எடுத்துக்கணுமா அதுக்கு ஒரு பொருள் இருக்குது. இப்போ ஜனவரின்னு எடுத்துக்கணுமா, ஜனவரி எப்படி வருது? ஜானஸ் அப்படிங்கிற ஒரு பதத்திலிருந்து தான் வருது. ஜானஸ்னா ரெண்டு முகம் இருப்பதுன்னு அர்த்தம். ரெண்டு முகம்னா என்ன? போன வருஷத்தை வழி அனுப்புறது, வர வருஷத்தை வரவேற்பது, அதுதான் ஜானஸ். அதே மாதிரி பிப்ரவரி அப்படின்னா பிப்ருவா அப்படிங்கிறதுலேருந்து வருது. பிப்ருவானா என்னன்னாக்க பியூரிஃபிகேஷன் அப்படின்னு அர்த்தம். மார்ச் அப்படிங்கிறது மார்ஸ் அப்படிங்கிறதுலேருந்து வருது. அப்படின்னா அது வந்து என்னென்னா Roman god for war. Roman மந்தில் என்னென்னா அதுதான் ரோமன் கேலண்டரில் அதுதான் ஃபர்ஸ்ட் மந்த்து. அப்போ அந்த இதுதான் அது அதனுடைய பொருள்.
ஏப்ரல் அப்படிங்கிறது எதுலேருந்து வருதுன்னா டு ஓப்பன் அப். ஏன்னா அப்போ தான் ஸ்ப்ரிங் வருது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மேற்கத்திய நாடுகளுக்கு போனீங்கன்னா ஏப்ரல் மாதத்தில் தான் எல்லா செடிகளும் பூக்க ஆரம்பிக்கும், பூத்து குலுங்க ஆரம்பிக்கும், அவ்வளவு அழகாக இருக்கும். அதனால தான் சில கவிஞர்கள் சொல்லுவாங்க, இப்போ இங்கிலாந்தில் இருக்கணும் ஏன்னா அங்கே ஏப்ரல் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஏப்ரல் மாதம் வந்து வசந்தத்தின் வரவு. மே மாதம் என்னென்னா அதுவும் வந்து ஒரு பொருள்படுது. அது என்னென்னா குரோத் அண்ட் பாஸ்பெரிட்டி. ஜூன்கிறது எதுலேருந்து வருதுன்னா ஜூனோ அப்படிங்கிற ரோமன் காடஸ். அதனுடைய அர்த்தம் என்னென்னா marriage and protection of women அப்படிங்கிற பொருளில் தான் இந்த ஜூனோ வருது. இப்போ ஜூலை எப்படி வருது? ஜூலியஸ் சீசர்லேருந்து ஜூலை. அப்போ ஆகஸ்ட் எப்படி வருது? அகஸ்டஸ் சீசர்லேருந்து ஆகஸ்ட். முதல்ல 10 மாதம் தான் இருந்தது. இவங்களுக்காக ஒவ்வொரு மாதம் அவங்க பேரில் சேர்க்கப்பட்டது. இப்போ செப்டம்பர்னா என்ன அர்த்தம்? உண்மையிலே செப்டானா 7, ஏழாவது மாதம் தான் செப்டம்பராக இருந்திருக்கணும். ஆனால் இந்த 2 மாதம் உள்ளே பூந்ததுனால அது 9th மந்த்தாக ஆயிடுச்சு. அக்டோபர்னா 8வது மாதம் தான். ஆக்டோனா 8, ஆக்டோபஸ்னா 8 காலு, ஆக்டோ ஜெனேரியன்னாக்க 80 வயசு ஆனவங்க அப்படி தான் அர்த்தம். ஆனால் நம்ம என்ன இந்த 2 மாதம் உள்ளே பூந்ததுனால 10வது மாதம் அக்டோபர். நவம்பர் அப்படின்னா 9வது மாதம். ஆனால் இந்த 2 மாதத்தினால டிசம்பர்னா 10வது மாதம். ஏன்னா டெசனியல், டெக்கேட் இது எல்லாமே இந்த அதிலிருந்து தான் வருது. டெசிமல் இதெல்லாம் 10, 10 குறிக்கக்கூடியது. ஆனால் அது வந்து 12வது மாதமாச்சு. இப்படி நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். ஆனால் பேர் ஏன் மறக்குது? மனிதர்களுடைய பேர் ஏன் மறக்குது அப்படின்னா, முதல்ல வந்து பேரில் பெரிய இன்ஹரண்ட் மீனிங் நமக்கு தெரியறதில்லை, அல்லது இல்லாத பேர்களும் உண்டு. ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒருத்தரை பார்த்த உடனே அவருடைய வேலை, அவருடைய ஹைட்டு, அவர் முகங்கள் இதெல்லாம் ஈஸியாக ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். ஆனால் பேருக்கு எதுவும் ஒரு பெரிய ஒரு அடையாளம் இல்லாததுனால நம்மளுக்கு மறந்து போகுது. பேரில் ஒரு இன்ஹரண்ட்டான ஒரு மீனிங் இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒய் நேஷன்ஸ் ஃபெயில் அப்படின்னு ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தை எழுதுனது 2 பேர். ஒருத்தர் வந்து டேரன் அசிமோக்லியோ, பேர் எவ்வளோ கஷ்டம் பாருங்க. இன்னொருத்தர் பேர் ராபின்சன். இப்போ இந்த அசிமோக்லியோங்கிறது மறந்து மறந்து போகும் எனக்கு. ஒரு 10 முறை நான் படித்து தான் அதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டேன். ஏன்னா அவ்வளோ ஈஸியாக அதை ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. சில பெயர்களை ஞாபகத்தில் வச்சுக்க முடியாது. இன்னொன்று, பேர்களுக்கும் ஞாபக சக்திக்குமா ஒரு வீக் அசோசியேஷன் தான். இப்போ ஒருத்தரை பார்க்குறீங்கன்னா அவங்கள பற்றி ஒரு இமேஜ். இப்போ ஜென்ரலாக என்ன பண்ணுவோம்னா, நம்ம ஒருத்தரை பார்த்த உடனே ஃபஸ்ட்டு டைம் பார்க்குறோம்னா அவர் மாதிரியே இருக்கிற ஒருத்தரை கூட நம்ம அசோசியேட் பண்ணிக்குவோம், இவர் மாதிரியே இருக்கிறார் இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கான்டெக்ஸ்ட் எந்த இடத்துல பார்த்தோம். இப்போ நான் சப் கலெக்டராக இருக்கும்போது சாயந்தரமாக ஜீப்பை வந்து பங்களாவில் விட்டுட்டு நடந்து போவேன். ஒரு பயல் என்னை ஐடென்டிஃபை பண்ண மாட்டாங்க. ஏன்னா என்னை அந்த ஜீப்போடு ஐடென்டிஃபை பண்ணணும். கலெக்டராக இருக்கும்போது சில இடங்களில் வாக்கிங் போனால் யாருக்கும் தெரியாது. என்னை டஃபேதாரை வச்சு தான் அடையாளப்படுத்துவாங்க. ஏன்னா அந்த கான்டெக்ஸ்டில் தான் அவங்க நம்மளை அடையாளப்படுத்த முடியும். அதனால் இப்போ நம்ம ஊர்லேயும் பேருக்கும் ஆளுக்கும் சம்பந்தமே இருக்காது. பார்த்தீங்கன்னா செக்கச்செவேர்னு இருக்கிற ஆள் அமாவாசைம்பாங்க, சம்பந்தமே இருக்காது. அப்படி பேர் வைக்கிறதும் உண்டு. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, ஒரு நேரத்தில் நிறைய பேர், இப்போ கல்யாணத்துலலாம் நிறைய பேரை பார்ப்போம், வந்து கை கொடுக்குவாங்க, இப்படிங்க இப்படிங்க இப்படிங்கம்பாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் ஞாபகம் இருக்காது. என்னென்னா, மாப்பிள்ளையோட அப்பா தாடி வச்சுக்கிட்டு இப்படி இருப்பார், பொண்ணோட அப்பா இப்படி இருப்பார், இப்படி தான் ஞாபகம் இருக்குமே ஒழிய உங்கள் பேர் ஞாபகம் இருக்காது. ஏன்னா நிறைய பேர்கள் இல்லையா, அது எப்படி ஞாபகத்தில் இருக்கும்? இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இன்னொன்று என்னென்னா, ஒரே பேரில் 4-5 பேர் இருப்பாங்க. இதில் வேறு சர்நேம் வேறு. இப்போ இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமில் ஒரு உதாரணத்துக்கு VK சிங்னு ஒருத்தர் ஒரு காரியத்தை செஞ்சுருக்காருன்னு வச்சுக்கோங்க. 4 ஆப்ஷன்ஸ் கொடுப்பாங்க. VK Singh, DK Singh, MK Singh, PK சிங்னா confuse ஆயிடுவான். ஏன்னா சர்நேமில் சிங்கு மட்டும்தான் ஞாபகத்தில் இருக்கும், ஆனால் எந்த சிங்குன்னு ஞாபகத்தில் இருக்காது. அதனால் இந்த சர்நேமில் ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. நிறைய பேர்கள் ஒரே மாதிரி இருக்கும்போது கன்ஃபியூஷன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்னொன்று, பேரை எப்படி ஞாபகத்தில் வச்சுக்கணும்னா திரும்ப திரும்ப நம்ம நினைவுபடுத்தினா தான் அது ஞாபகத்தில் இருக்கும். ஆனால் ஒரு மீட்டிங்கில் ஒருத்தரை பார்க்குறோம், கை குலுக்கிட்டு போகிறாரு, அந்த பேரை ரீகால் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்போ என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக மறந்து போயிடும். அதே மாதிரி ரிப்பீட் பண்ணணும். இப்போ நம்மளே என்ன பண்ணுவோம்னா, வரலாற்றிலேயே ஒரு பேரை படிக்கும்போது ஃபஸ்ட்டு டைமே பதியாது, திரும்ப திரும்ப படிப்போம். டுட்மோஸ் அப்படின்னா ஒரு 4-5 முறை பார்த்தா தான் நமக்கு ஞாபகத்தில் வரும். ஏன்னா ரிப்பீட் பண்ணணும். அந்த பேரை ரிப்பீட் பண்ண வாய்ப்பு இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு தடவை பார்த்துட்டு கை குலுக்கிட்டு போயிட்டாருன்னா எப்படி ஞாபகத்தில் இருக்கும்? இருக்காதே, மறந்து போயிடும். இதனால தான் பேர்கள் நமக்கு மறக்குது. சரி, பேர் மறக்காமல் இருக்கணும்னா என்ன பண்ணுறது? ஒருத்தர் வந்து தன்னை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்கன்னா பல நேரங்களில் நம்ம பேரை இன்னொரு முறை கேட்கறதில்ல. எங்க இன்னொரு முறை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்கலாம், தப்பு கிடையாது. கேட்டுட்டு நாம் ஒரு தடவை சொல்லலாம், இதானே உங்கள் பேர் அப்படின்னு கேட்கலாம். அப்படி கேட்டுனவன் என்ன ஆகும்னா 2-3 முறை அந்த பேர் மதியறதுக்கான வாய்ப்புகள். இன்னொன்று என்னென்னா, அவங்களோட அந்த கான்வர்சேஷன் வரும்போது முடிகிற வரைக்கும் அவங்க பேரை சொல்லி பார்க்குறது. இதில் யாரை பார்த்தோன்னா, டாக்டர் அப்துல் கலாம் என்ன பண்ணுவார்னா, எல்லாரையுமே சார் போட்டு அவங்க பேரை சொல்லுவார். உதாரணத்துக்கு இறையன்பு சார், அதுதானே சார் அப்படின்னு 4-5 முறை சொல்லுவார். இப்படி நம்ம சொல்ல ஆரம்பிச்சோம்னா 4-5 முறை அந்த கான்வர்சேஷனில் சொல்லும்போது அது பேர் ரிப்பீட் ஆயிரும், ஞாபகத்தில் இருக்கும். இன்னொன்று என்னென்னா, அவங்க அங்கேருந்து போனாலும் அடுத்தவங்களை பார்க்குற வரைக்கும் அவங்க பேரை நம்ம ரீகால் பண்ணிக்கிறது. அப்புறம் பார்த்தவருடைய பெயரை நாம் போய் ரிப்பீட் பண்ணுறது. அப்புறம் அவருடைய பெயரையும் அவருடைய அந்த கான்டெக்ஸ்டையும் நம்ம தெளிவாக இன்னொரு முறை புரிஞ்சுக்கணும். நான்லாம் என்ன பண்ணுவேன், ஸ்டேஜில் ஒரு 20 பேர் 25 பேர் இருந்தால் கூட சரி, அந்த பேரை ரிப்பீட் பண்ணிக்குவேன் மனசில். ரிப்பீட் பண்ணிவிட்டு அவங்க பொசிஷனோடு அசோசியேட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அந்த 20 பேருடைய பேரையும் பார்க்காமலே சொல்ல முடியும். அதற்கான பயிற்சியை நாம் எடுத்துக்கொள்ள முடியும். ஏன்னா கேட்கிற போது கவனமாக கேட்பது. இந்த சைமனிடஸ்னு ஒருத்தர் இருந்தார், மெமரி பேலஸ்னு சொல்லுவாங்க. அவர் வந்து ஒரு பெரிய பேலஸில் போய் ஒரு கவிதை வாசிச்சுட்டு வெளியே வராரு. பேலஸ் இடிஞ்சு விழுந்து போயிடுது. பேலஸ்க்குள்ளே அத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்க டெட் பாடிஸ் எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறது? சைமனிடஸ் போய் அவங்க உட்கார்ந்து இருந்த பொசிஷன் வச்சு ஒவ்வொரு பேரை ஐடென்டிஃபை பண்ணாராம். காரணம் என்னென்னா, அதுக்கு கொஞ்சம் கவனம், கொஞ்சம் தெளிவான பார்வை, கொஞ்சம் அப்சர்வேஷன், இது இருந்தால் சாத்தியம். பெயர்களையும் நினைவில் வைத்துக் கொள்ள முடியும். ஏனென்றால் உலகத்தில் ஒரு மனிதனுக்கு மிகவும் பிடித்தமான இசை அவன் பெயர் தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.